இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எல்லா ப்ரூஃப் கேட்டாங்க. இந்த ப்ரூஃப் கொடுமா, அவன் கூட போட்டோ கூட, எல்லா போட்டோ கொடுத்துருக்கேன் நானு. எனக்கு எதுக்கு ஆக்ஷன் எடுக்கல? என் குழந்தைக்கு என்னன்னு எனக்கு பதில் தெரிஞ்சு ஆகணும்.
என்னை கர்ப்பமாக்கிட்டு ஓடி போயிட்டான், மாயமான புருஷனை கண்டுபிடிச்சு தாங்க. இது மகளிர் ஸ்டேஷனா மகிழ்விக்கும் ஸ்டேஷனா? தனியொருத்தியாக தர்ணா செய்த கர்ப்பிணி.
பெண்களுக்கு இங்க வந்து இவங்களே எந்த ஆக்ஷன் எடுக்கலன்னா நாங்க எங்க போறது? தங்கச்சிங்க, தங்கச்சி வீட்டுக்காரர் என்ன போட்டு அடிச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவங்க வீட்டுல என்ன போட்டு அடிச்சாங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் அடுத்த கொங்கரநல்லூர் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் ஜெகநாதன். இவரது மகள் சரண்யா. இவருக்கு இருபத்தி ஆறு வயதாகிறது. டிப்ளமோ நர்சிங் படித்துவிட்டு கோயம்புத்தூரில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். அப்போது சரண்யாவிற்கு தனியார் மேட்ரிமோனியல் மொபைல் ஆப் மூலம் வரன் தேடி உள்ளனர். இதற்கிடையில் திருக்குவளை அடுத்த கொத்தங்குடி பாரதி தெருவைச் சேர்ந்த தனபால் மகன் ரகு என்பவர் சரண்யாவின் மொபைல் எண்ணிற்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. சரண்யாவிடம் ஆசை வார்த்தை கூறி வீட்டுக்கு தெரியாமல் திருவாரூர் தியாகராஜர் சுவாமி கோவிலுக்கு எதிரில் உள்ள முருகன் சன்னதியில் வைத்து திருமணம் செய்து அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அவர்கள் பெற்றோரும் சரண்யா மற்றும் ரகுவுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அவர்கள் வீட்டில் வசிக்க அனுமதி அளித்ததாக சொல்லப்படுகிறது. ரகு வீட்டில் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்த சரண்யா கருத்தரித்துள்ளார். மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் ரகுவின் சகோதரிகள் சுமதி, சுதா ஆகியோர் சரண்யாவின் பெற்றோரிடம் வரதட்சணை பெற்று வருமாறு தெரிவித்துள்ளனர். இதற்கு சரண்யா மறுப்பு தெரிவித்ததால் சரண்யாவை ரகுவின் சகோதரி, தாய் ஆகியோர் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதில் சரண்யாவின் இரட்டை குழந்தைகள் கருவிலேயே கலைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் குடும்பத்தினரிடமிருந்து தனது மனைவியை ரகு அழைத்துச் சென்று சென்னை திருவான்மியூரில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் சரண்யா இரண்டாவது முறையாக கருத்தரித்துள்ளார். இந்த தகவலை அறிந்த ரகுவின் சகோதரிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் சென்னையில் உள்ள வீட்டிற்கு வந்து சொந்த ஊரிலேயே வாழ வைப்பதாக கூறி ரகு மற்றும் சரண்யாவை கொத்தங்குடிக்கு அழைத்து வந்துள்ளனர். கொத்தங்குடியில் வைத்து மீண்டும் சரண்யா மீது குடும்பத்தினர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து நாகப்பட்டினம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி சரண்யா புகார் அளித்துள்ளார். காவல் நிலையத்தில் கணவர் ரகுவை அழைத்து போலீசார் விசாரித்த போது லிவிங் டுகெதர் முறையில் ஒன்றாக வாழ்ந்தோம் எனவும் சரண்யாவை திருமணம் செய்யவில்லை எனவும் காவல் நிலையத்தில் ரகு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் நாகை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் புகார் குறித்து விசாரிக்க ஒன்றுமில்லை என கூறி சரண்யாவை திருப்பி அனுப்பியதாக சொல்லப்படுகிறது.
இதனை அடுத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷ் சிங்கிடம் கர்ப்பிணி பெண் சரண்யா புகார் அளித்தார். புகார் குறித்து விரிவான விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்ய அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு எஸ்பி உத்தரவிட்டார். ஆனால் கடந்த ஏழு நாட்களாக தனது புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டி கர்ப்பிணி பெண் சரண்யா காவல் நிலைய வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் கணவர் ரகுவின் குடும்பத்தினரிடம் போலீசார் பணத்தை பெற்றுக்கொண்டு தனது புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பெண்களுக்காக உள்ள காவல் நிலையம் ஆண்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு செயல்படுவதாகவும் சரண்யா குற்றம் சாட்டினார். தனக்கு நீதி கிடைக்கும் வரை போராட்டம் நடத்தப் போவதாக அவர் தெரிவித்தார். இதனை அடுத்து வெளிப்பாளையம் போலீஸ் ஆய்வாளர் சரண்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரிவான விசாரணை நடத்தப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து சரண்யா தனது போராட்டத்தை கைவிட்டார். கர்ப்பிணி பெண் போராட்டம் காரணமாக காவல் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இது என்ன மகளிர் போலீஸ் ஸ்டேஷனா இல்ல ஆம்பளைக்கான பாதுகாப்பு நிலையமா இது? நான் ஒரு வாரமா வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். இவங்க வந்து மகளிர் காவல் நிலையத்துல எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கதான் வந்துட்டு எஸ்பி ஆபீஸ் வரைக்கும் போயிருக்கேன். எஸ்பி ஆபீஸ்லயும் போயிட்டு நான் வந்துட்டு இங்க வந்து எஸ்பி ஆபீஸ்ல இருந்து நான் வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு எஃப்ஐஆர் சீட்டுக்கு இவங்க எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. நீ வந்து கவுன்சிலிங் போ, அங்க போ, இங்க போ அப்படின்னு என்ன ஒரு வாரமா பத்து நாளா அலைய விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்னன்னு எனக்கு முடிவு எடுத்து சொல்லுங்க. அது வரைக்கும் நான் இங்கதான் உட்கார்ந்துருப்பேன், இதை விட்டு நான் போக மாட்டேன். ஒண்ணு அந்த பையன் ஜெயிலுக்கு போகணும், ஒண்ணு வாழணும். ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து எனக்கு சொல்ல சொல்லுங்க. அது வரைக்கும் நான் இங்கதான் நிப்பேன். இல்லைன்னா நான் வந்துட்டு மகளிர் காவல் நிலையத்து மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இது என்ன மகளிர் காவல் நிலையமா? மகளிருக்கான காவல் நிலையம் வச்சிருக்காங்க. அதுக்கு தானே எல்லாரும் வந்து புகார் கொடுக்குறாங்க. மகளிருக்கான காவல் நிலையத்தை எதுவுமே எடுக்க மாட்டாங்களா? காசு வாங்கி வேலை பார்க்குறாங்க. அப்ப வந்துட்டு கவர்மெண்ட்ல எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க கேட்கறேன் நானு. பத்து நாளா அலைஞ்சிட்டு இருக்கேன். இந்த போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க? அவனை கூப்பிட்டு வந்து உள்ளார சாப்பாடு கொடுக்குறாங்க, உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்ப மகளிருக்கான காவல் நிலையம் இது கிடையாதா? ஆம்பளைக்கான காவல் நிலையமா இது? எனக்கு என்னன்னு இதுக்கு முடிவு கேட்டு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அப்படி இல்லைன்னா நான் இங்கதான் உட்கார்ந்து தர்ணா பண்ணுவேன். எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல. என்னன்னு எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும். ஒண்ணு அந்த பையனை கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட வச்சு ஜெயிலுக்கு அனுப்ப சொல்லுங்க. இல்லைன்னா கூப்பிட்டு வாழணும். என் குழந்தைக்கு என்னன்னு எனக்கு பதில் தெரிஞ்சு ஆகணும். பத்து நாளா ஒரு வாரமா அலைஞ்சிட்டு இருக்கேன் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் நானு. இவங்க என்ன அலைய விட்டுட்டு அந்த பையன் சார்பா காசு வாங்கிட்டு வேலை பாக்குறாங்க. இப்ப கவர்மெண்ட்ல இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலை செய்யறவங்களுக்கு காசு கொடுக்கலையா கேக்குறேன் நானே. இங்க போலீஸ் ஸ்டேஷனா இல்ல இது என்னது? ஆம்பளைங்க எல்லா தப்பு பண்ணுவானுங்க, ஆம்பளைங்களுக்கு ஃபேவரா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணுங்கெல்லாம் என்ன பண்றது? இவங்களே இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாக்கா பொண்ணுங்க எங்க போய் உட்காருவாங்க? எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தா இது இந்த ஸ்டேஷன் இருக்கு. இந்த ஸ்டேஷன்ல எந்த ஆக்ஷன் எடுக்கலன்னா நாங்க எங்க போய் எங்க போய் புகார் கொடுக்குறது?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.